பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன்
டேய் சதீசனை போட்டோ எடுத்துடா டேய். அண்ணா நிக்க வச்சு போட்டோ.
என்ன அது அப்படியே இப்படி.
கஞ்சனடி. சற்றே நிமிர்ந்தேன், தலை சுற்றி போனேன், ஆகா அவனே வல்லலடி. மின்னலை பிடித்து தூரிகை அமைத்து ரவிவர்மன் எழுதிய வதனமடி. 100 அடி பளிங்கை 6 அடியாக்கி சிற்பிகள் செதுக்கிய உருவமடி. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்த்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே புன்னகையில் இதயத்தை வதைக்காதே. ஐயோ உன்னசைவில் உயிரை குடிக்காதே. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே.